அன்பான காலை வணக்கங்கள். அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. செங்கதிர் உதித்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. அருணாச்சலத்தின் அருளாசியுடன் இன்றைய நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இன்றைய நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர் என பல திறமைகளை தன்னகத்தை கொண்டுள்ள சஷ்டி ஸ்ரீ ஸ்ரீ சரவணாதேவி அம்மா அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா 0444596944 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நற்பவி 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 நற்பவிம்மா.
நற்பவி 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 நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒலிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
எப்படி இருக்கீங்க மேடம்?
மிக சிறப்பாக அமோகமாக. ஒரு புறம் செந்தில் ஆண்டவனும் ஒரு புறம் பழனி ஆண்டவனும் என் குலதெய்வம் பச்சையம்மன் என் முன்னே செல்ல விஸ்வரூப வெற்றி பயணத்தில் இருக்கிறேன்மா. சொல்லுங்கம்மா.
நல்லதுமா. அதாவது சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு அறிவியல் சார்ந்த வாஸ்து, அதாவது இருப்பியல் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேஜிக்கல் சப்ஜெக்ட்னே சொல்லலாமா. இது வழியா நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்குமே கொண்டு சென்று அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிரடி மாற்றத்தையும் ஏற்படுத்தி வரீங்க. நிஜமாவே ஒரு அதிசயமான ஒரு விஷயமும் கூட இது அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமாங்கம்மா.
இந்த இருப்பியல் வாஸ்து குறித்த ஒரு தெளிவான விளக்கம் வேணுமா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது வாஸ்து அப்படின்னா என்ன அப்படிங்கிற புரிதல் வேணும் ஃபஸ்ட்டு. இதில் வந்து இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் வந்து வீட்டுக்கு வெளியில் உள்ள சுற்றுப்புறம் என்ன வேலை பார்க்குது, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு சைட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் என்ன வேலை பார்க்குது, என்ன நல்ல பலன்களை அந்த சைட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் கொடுக்கும், என்ன தவறான பலன்களை கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற ஆய்வின்படி ஒவ்வொரு இருப்பியல் வாஸ்து நிபுணர் மட்டும் இருப்பியல் வாஸ்து நிபுணரால் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து காம்பஸ் வச்சு அந்த சைட்டோட அந்த வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்தும் அந்த வீட்டோட கோணங்கள், அந்த 16 பிரிவுகள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற சிறப்பான தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்க முடியும். அந்த இடத்துல அது போல விளக்கத்தை கொடுத்து மேடு பள்ளங்களை வீட்டுக்கு வெளியில சரி பண்ணும் பொழுது நல்ல நல்ல விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை ஒவ்வொரு குடும்பத்தையும் வாழ வைக்க முடியும். இதுதான் இந்த மேஜிக்காக இந்த சப்ஜெக்ட் வேலை பார்த்துட்டு இருக்கு. கூடுதலாக ஒவ்வொருத்தருக்கு வாழ்க்கையில பல தடைகள் தடங்கல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அஸ்ட்ராலஜி ஜாதகம் பார்க்கறது அல்லது வழிபாடுகள் பண்ணுறது, கோவில்களுக்கு போகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இருந்தாலுமே கூட நீங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடம்தான் இந்த விஷயங்களுக்கெல்லாம் பிரதானமான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்குங்கிற புரிதல் வரும் பொழுது வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ நான் வந்து பரிகாரங்கள் பண்ணிட்டேன், எவ்வளவோ கோவில்களுக்கு போயிட்டேன், நிறைய பூஜைகள் பண்ணுறேன், நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய தானங்கள் கொடுக்குறேன், இருந்தாலுமே கூட என் வாழ்க்கையில் அடுத்த லெவல் என்னால் போக முடியல, எனக்கு நிறைய சோதனைகள் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல கரெக்ஷன்ஸ் வீட்டுக்கு வெளியில தான் அது இடிக்காமல் உடைக்காமல் சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். அது போலவே அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வீட்டுக்கு வெளியில கரெக்ஷன் பண்ண முடியல அப்படின்னாலும் உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு ரூமு ஒரு அறையை அந்த இடத்துல வந்து வாஸ்து முறைப்படி கரெக்ஷன் பண்ணி, ஏன்னா ஒட்டுமொத்த வீட்டை ஒரு படிக்கட்டு தவறாக அமைஞ்சிருக்கு, ஒரு வீட்டுக்கு உள்ள நுழையிற ஒரு தலைவாசல் தவறாக அமைஞ்சிருக்கு, அல்லது ஒரு போர்ட்டிக்கா தவறாக அமைஞ்சிருக்கு, செப்டிக் டேங்க் தவறாக அமைஞ்சிருக்கு, சம்பு தவறாக அமைஞ்சிருக்கு, அல்லது அந்த ஒரு போர்வெல் தவறாக போட்டுட்டீங்க, அல்லது ஒரு தவறான தெருக்குத்து உள்ள இடத்துல ஒரு வீட்டை அமைச்சிருக்கீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல ஒரு மாறுதலை இமீடியட்டாக, ஏன்னா அந்த இடத்த விட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அதிக கடனால் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, பொருளாதாரம் இல்லை, அந்த இடத்துல வருமானங்கிறது இல்லை, திருமண தடை இருக்குது, குழந்தை கிடைக்கல, இந்த மாதிரி பலதரப்பட்ட வாழ்வியல் பிரச்சனைகள் இருக்கும்போது இமீடியட் சொல்யூஷன் அப்படிங்கிறத கொடுக்கறது தான் சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற நம்மளோட இருப்பியல் சப்ஜெக்ட். இந்த இடத்துல உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த, ஏன்னா ஒட்டுமொத்த வீட்டையே கரெக்ஷன் பண்ணும்போது நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும், வாய்ப்பு இல்லாத போது அந்த இடத்துல ஒரே ஒரு ரூமை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்துல வாஸ்து கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல அந்த வீட்டு தலைவர், குடும்ப தலைவர் தலைவி தூங்கும் பொழுது ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே நல்ல பலன்கள் கிடைச்சிட்டு இருக்கு. இதுதான் இதில் வந்து 27 ஆண்டுகள் என்னோட குருநாதர் ஆய்வு செய்து கொடுத்த இந்த கலையை வந்து கிட்டத்தட்ட இப்போ 4 ஆண்டுகளாக நான் செயல்படுத்தும் போது ஒவ்வொரு இடங்களிலுமே மிராக்கலான ரிசல்ட்டை என்னால் கொடுக்க முடியுது. இந்த புரிதலாக உங்கள் வீட்டுக்கு வெளியில் உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி சரி பண்ணும் பொழுதும் ஒட்டுமொத்த வீட்டையும் சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரே அறையை வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற அமைப்பின்படி ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கரெக்ஷன் பண்ணுறதும், அதற்கும் வாய்ப்பு இல்லாத பொழுது உங்களோட மாடியில் ஒரு ரூமை புதியதாக உருவாக்கும் பொழுதும் இம்மீடியட் சொல்யூஷன், தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த நல்ல நிலைக்கு நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை வைத்திருக்கிறது நீங்கள் தூங்கக்கூடிய உங்களுடைய இருப்பிடம் அப்படிங்கிற இந்த அருமையான புரிதலை கொண்டு வந்துட்டீங்களா? விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பாம்மா, நீங்க சொன்னது இடிக்காமல் உடைக்காமல் அப்படிங்கிறதே ஒரு பெரிய எளிய பரிகாரம் மாதிரி தான் இருக்குதுமா.
நிச்சயமா நிச்சயம்.
ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கிருந்து பேசுறீங்க?
மேடம் நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன் மேடம். என் பேர் விக்னேஷ் மேடம்.
ஓகே, நீங்க அம்மாட்ட பேசலாம்.
நற்பவி சொல்லுங்க சார்.
வணக்கம் மேடம். நற்பவி மேடம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீடு மேற்கு பக்கம் வடமேற்கில் வாசப்படி வச்சுருக்கோங்க மேடம்.
ம்
தென்கிழக்கில் படிக்கட்டு இருக்குது மேடம். பக்கத்தில் கவர்மெண்ட்டு வந்து போர் போட்டிருக்காங்க.
ம்
அது ஒன்றும் செய்ய முடியல மேடம். கேட்டதுக்கு அவங்க எடுக்கவும் மாட்டேன்றாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குங்களா மேடம்? பக்கத்தில் கவர்மெண்ட்டில் வந்து போர் போட்டிருக்காங்க தென்கிழக்கில்.
நிச்சயமா இது போல வந்து நம்ம வந்து வீடு கட்டிடுவோம். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோ அல்லது வந்து ஒரு மின்கம்பமோ அமைக்கும் பொழுது தவறான இடங்களில் ஒரு வடகிழக்குலேயே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிற மாதிரி ஒரு வீடு அமைந்தாலுமே கூட கூடுதலாக வடமேற்குல ஒரு போர் போட்டுருவாங்க, அல்லது தென்கிழக்கு தென்மேற்குல கவர்மெண்ட்ல வந்து ஒரு போர்வெல் போடும் பொழுது அந்த இடத்துல பாதிப்புகள் உங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில இருந்தாலுமே உங்களுக்கு கொடுக்கும். அதை தான் இப்போ நீங்கள் சொல்றீங்க. அந்த இப்போ இது போல இந்த போர்வெல் அப்படிங்கிறது எப்போ போட்டாங்க சார்?
மேடம் இப்போ போட்டு ஆச்சு மேடம். இப்போ 8-9 வருஷம் ஆச்சு.
இந்த 9 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கீங்களா?
8. ஆமாம் மேடம்.
அப்போ எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க?
அப்பயும் ரொம்ப கஷ்டத்தில் தான் மேடம் இருக்குங்க. இப்பயும் அப்படி தான் மேடம் இருக்குங்க. எங்கள் அம்மா கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க.
அந்த இப்போ இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
வீடு கட்டி ஒரு 20 வருஷம் ஆகுது மேடம்.
அப்போவே இந்த வடமேற்குல உங்களோட வீட்டோட என்ட்ரி கொடுத்துட்டீங்க.
ஆமாம் மேடம்.
ம்
வடகிழக்கில் வந்து படிக்கட்டு வச்சுட்டாங்க அப்பயே எங்கள் அப்பா.
ம் ம் ஆனால் நிறைய வாஸ்து ப்ரோக்ராம்ஸ் பார்த்து இந்த வடகிழக்கில் இருக்கிற என்னங்க சார்?
தென்கிழக்கில் படிக்கட்டு வச்சுட்டாங்க மேடம். தென்கிழக்கில் படிக்கட்டு வச்சுட்டாரு.
ம்
வீடு கட்டி ஒரு 10 வருஷத்துக்கு பின்னாடி வந்து கவர்மெண்ட்டை வந்து போர் போட்டாங்க மேடம்.
ம் இல்லை, அந்த போர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பாதிப்புகள் வந்திருக்கு, அந்த போர் தான் அந்த பாதிப்புக்கு காரணம்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம் மேடம். பாதிப்பு தான் மேடம். உடல்நிலையும் சரியில்லை.
ம்
எங்கள் அம்மாவுக்கு கர்ப்பப்பை வந்து எடுத்துட்டாங்க மேடம்.
ம்
நிறைய பிரச்சனை தான் மேடம் வீட்டில்.
சரிங்க. அதாவது ஒரு இடத்துல வந்து ஆரோக்கியத்தில் அதிகமான பிரச்சனைகள் வருதுன்னா அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய 2 பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு தென்கிழக்கு ரெண்டுமே கவனிக்கணும்.
உடல்நலமும் பாதிக்கப்பட்டிருக்கு.
இதில் வந்து வீட்டை சுற்றியுள்ள மேடு பள்ளங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தென்கிழக்கு போர்வெல் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு பள்ளமாக செயல்படுது. அந்த இடத்துல கிராவிட்டி வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத புரிதலை கொண்டு வந்துடணும். அப்போ வந்து இதுக்கெல்லாம் மாற்று வழி இருப்பியல்ல இருக்குது. இது வந்து டைரக்ட் விசிட் வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத நம்ம வந்து அந்த இடத்துல வந்து ஆய்வு பண்ணி உங்கள் அந்த போர்வெல் பாதிக்காத அளவுக்கு உங்களுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு ரூமை செலக்ட் பண்ணணும்.
இந்த தவறான படிக்கட்டோ இந்த தவறான போர்வெல்லோ உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்க இந்த பாதிப்புலேருந்து ஒரு ரூமை செலக்ட் பண்ணுறோம். எப்படின்னா ஒரு 16 வீடுகள் உள்ள, இல்லை ஒரு 4 உதாரணத்துக்கு ஒரு 4 வீடுகள் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து உச்ச பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. மற்ற தவறான அமைப்பில் வீடு உள்ளவங்க வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அது போல் உங்கள் வீட்டை வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி நம்ம வந்து கணித்து அந்த இடத்துல ஒரு ரூமை உச்சப்படுத்தி அந்த இடத்துல வந்து செயல்படுத்தும் பொழுது சிம்பிளான கரெக்ஷன்ஸு, அதிக செலவு இல்லாமல் அந்த ஒரு ரூமை வந்து நம்ம வந்து சரி பண்ணும் பொழுது வாஸ்து முறைப்படி அமைத்து அந்த இடத்துல தூங்கும் பொழுது அந்த இருப்பிடம் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த போர்வெல்லிருந்தும் பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்குவீங்க, வடகிழக்கு படிக்கட்டுலேருந்தும் தப்பிச்சுக்குவீங்க. அதுபோல் உங்கள் வடமேற்கில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் ஒட்டுமொத்த 4 திசைகள் மட்டும் இல்லாமல் 16 திசைகளோட பாதிப்பிலிருந்தும் தப்பிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு சரவணாதேவி இருப்பியல்ல இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நீங்கள் கேள்வி கேட்கறத விட்டுட்டு ஒரே ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் வீட்டை செக் பண்ணி ஒரு ஸ்கேன், அதாவது MRI scan பண்ணுற மாதிரி உங்கள் வீட்டை ஸ்கேன் பண்ணி அந்த ஒரு ரூமை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது நிச்சயமாக இந்த பாதிப்புகள்லேருந்து படிப்படியாக நீங்கள் வெளியே வர்றதும் இந்த பாதிப்புகள் படிப்படியாக குறையிறதையும் நீங்கள் உணர முடியும். உணர்ந்து தான் இதை நம்ம வந்து செயல்படுத்த முடியும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து இதுதான் ரூலு, இது போல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நல்லா இருப்பீங்கங்கிற வார்த்தைகள் கிடையாது. இது போல் நானே வாய்ப்பு இருந்து உங்களோட பிரபஞ்சத்தின் அருளாசி இறைவனோட அனுகிரகம் இருந்து சப்போஸ் என்னை கூப்பிட்டு நீங்கள் கரெக்ஷன் பண்ணினால் இந்த வாஸ்து இந்த இருப்பியல் படி உங்களுக்கு ஒரு ரூமை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல உங்களை தூங்க வைக்கும் பொழுது படிப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் உணர முடியும். இதற்கு பின்புலமாக உள்ளது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு கரெக்ஷன் பண்ணின பிறகு என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துருவேன். அதுக்கு அப்போ வந்து நீங்கள் கரெக்ஷன் என்ன பண்ணுறீங்கிறத எனக்கு தெரியப்படுத்தணும், அதனோட பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் தவறுதலாக கரெக்ஷன் பண்ணால் கூட நான் உடனே கரெக்ட் பண்ணுவேன். இதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
மேடம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2024 புத்தாண்டு தொடங்க போகுது இல்லைங்களா? அதாவது வரம் மைண்ட் சக்ஸஸ் அப்படிங்கிற செல்வ வளக்கலை பயிற்றுனராக இருக்கிறீங்க. அதனால உங்ககிட்ட வந்து ஒரு வேண்டுகோள் மேடம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 24ஆம் ஆண்டு வந்து எல்லாருடைய நம்மளுடைய நேயர்கள் அனைவருடைய இல்லங்களிலும் வந்து செல்வ மழை பொழியணும் மேம். அதற்கான டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்க மேடம்.
நிச்சயமா. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, வளரடி சரணம் சரணம் அம்மா, ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி. செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நிறைய கொடுத்தேன். எல்லாருமே வந்து நான் சொல்லக்கூடிய நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு எல்லாமே எழுதியிருக்கீங்க. நிறைய பேர் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயத்தை செய்ததற்கும் நான் கொடுத்த அந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு எழுதுனதுக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த இடத்துல வந்து இந்த 2023ஆம் ஆண்டோட இந்த ப்ரோக்ராமில் வந்து நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்ததோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். நடக்காத சில விஷயங்கள் விட்டு போயிருந்தா கூட அது இந்த ஆண்டு நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். கூடுதலாக 2024 அப்படிங்கிற இந்த ஆண்டு வந்து எண் கணிதத்தின்படி 2 2 4 அப்படிங்கிற இந்த எண்களோட டோட்டல் வந்து 8. சனியின் ஆதிக்கத்தில் வரக்கூடிய இந்த ஆண்டு எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு வாய்ப்புகளையும் தொழில் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். அதாவது எல்லாருமே வந்து உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேருக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. நிச்சயமாக யாருமே வருத்தப்பட விடுறதில்லை இந்த பிரபஞ்சம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த எந்த நமக்கு வாழ்க்கையில் நெகட்டிவாக ஒரு விஷயம் வரப்போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு தான் ஜாதகம், அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை தாண்டி ஜெயிக்கிறதுக்கு உண்டான நிறைய விஷயங்களை இந்த பிரபஞ்சம் உள்ள வச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம தேடி தேடி நம்ம கண்டுபிடித்து கொடுக்கக்கூடியது சுவிட்ச் வேர்ட்ஸ் நம்பர்ஸ் வந்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வருகிற ஆண்டில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இதற்கு அடிப்படையாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பூஜை முறை, அதாவது இந்த புத்தாண்டு அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை ஒவ்வொரு வீடுகள்லையும் பண்ணுங்க. அதாவது 4 to 6க்குள்ள உங்கள் வீட்டுக்கு வெளியில் வழக்கமாக நம்ம போடக்கூடிய பச்சரிசி மாவில் கோலம், மஞ்சள் பூசி விட்டுட்டு அது மேலே வந்து பச்சரிசியில் கோலம் போட்டுட்டு நற்பவி எழுதுங்க. இல்லம் தோறும் நற்பவி அரிசி மாவில் பச்சரிசி மாவில் எழுதுங்க. அதை வந்து அந்த எறும்புகள் சாப்பிடும் பொழுது 1000 பேருக்கு அன்னதானம் கொடுத்த ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மனசில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாசிட்டிவான மனநிலைக்கு வந்துடுவீங்க அதிகாலையிலே. அது போலவே வீட்டுக்கு வெளியில் மஞ்சள் கலர் திரி போட்டு நெய் தீபம் இந்த ஆண்டு நீங்கள் ஏற்றுறது ஒரு குருவோட அருளை பரிபூர்ணமாக உங்கள் எல்லாருக்குமே கொடுக்க வைக்கும். வீட்டுக்கு உள்ளேன்னு பார்க்கும் பொழுது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது போலவே கேலண்டர், யார்கிட்ட இருந்து வாங்கின கேலண்டரையும் உங்கள் வீட்டில் பயன்படுத்தாமல் உங்களோட சொந்த செலவில் நீங்கள் வந்து ஒரு கேலண்டரை வாங்கி பயன்படுத்துறது நல்ல விஷயம். ஏன்னா ஒரு கேலண்டர் ஒருத்தரோட கம்பெனியோட நேம் போட்டு வர கேலண்டரை நம்ம பயன்படுத்துறது சரியில்லை. அதுக்குண்டான நிறைய விளக்கங்கள் இருக்குது, டைம் இல்லை. அது போலவே நம்ம எதுவுமே ஒரு எந்த பேருமே இல்லாத ஒரு கேலண்டர் கொடுத்தா கூட, அந்த ஒரு மகாலட்சுமி கொடுத்தாங்கன்னா கூட மகாலட்சுமியோட மாங்கல்யத்திலேயே அவங்களோட சிம்பலை போட்டதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால உங்கள் செலவில் நீங்கள் எல்லாத்தையும் வாங்கியிருந்தா கூட வச்சுக்கோங்க, ஆனால் உங்கள் செலவில் ஒரு கேலண்டர் வாங்கி பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா இது என்னோட வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு நிறைய, நான் நேரடியாக பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே எப்போவுமே இது சொல்லக்கூடிய ஒரு தகவல் நேயர்களுக்கு பயன்படட்டும். கூடவே நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 266 0893, அதாவது 266 08 93 அப்படிங்கிற இந்த எண்களை இந்த புத்தாண்டுலேருந்து ஒவ்வொரு நாளும் 54 முறை பச்சை நிற பேனாவில் எழுதுங்க. மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். இந்த புத்தாண்டு திங்கட்கிழமையில் வர்றதுனால வெண்ணிற ஆடை, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வெண்மையான ஆடைகளை, லேடிஸாக இருந்தால் பியூர் ஒயிட்டாக இருக்கதான் அதில் ஃப்ளவர்ஸ் போட மாதிரி கொடி கொடியாக பூ போட்ட மாதிரி, இல்லை அது வேறு கலர் பார்டர் வச்ச மாதிரி நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் அந்த கலர் சாரீ கட்டிக்கிறது சிறப்பு. அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அசைவம் சமைக்காமல் வீட்டில் வந்து நல்ல பூஜைகள், உங்கள் குலதெய்வ வழிபாடை பண்ணுங்கள். கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. தூய்மை பணியாளர்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பான விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கை நிச்சயமாக இந்த ஆண்டு உங்கள் எல்லோருக்கும் அமையும். அட்வான்ஸாக புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
மேடம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோங்க.
ஓகேம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் இளவரசிங்க.
உங்களுடைய கேள்வியை வந்து அம்மாட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ சரி. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கேம்மா, அமோகமா, விஸ்வரூப வெற்றியோட.
ஆ சரிங்க.
சொல்லுங்க, டக்குன்னு கேள்வியை சொல்லுங்க.
ஆ சரிங்க. நாங்கள் இந்த ஒரு இடம் வாங்கினோங்க, 375 சதுரடி, வடகிழக்கு பார்த்த மனை.
ம்
அதில் வந்து வெளியே மின்கம்பம் இருக்குது, கவர்மெண்ட் மின்கம்பம் இருக்குது.
ம்
அந்த மனை வாங்குறப்பே ஒரு 2 அடி கட்டடம் உயர்த்தி இருந்துச்சு, அதை அப்படியே கட்டாமல் விட்டுருக்காங்க.
ம்
அதில் வீடு கட்டினா நல்லா இருக்குங்களா?
அம்மா, இப்படி வந்து நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, இப்படி வந்து ஒத்தையா ரெட்டையா பிடிக்கிறது, இந்த மாதிரி பதில் சொல்கிற ப்ரோக்ராம் இது கிடையாது.
சரிங்க
இது முழுக்க முழுக்க சயின்ஸு.
சரிங்க சரிங்க.
டைரக்ட் விசிட் வரணும். உங்கள் இடத்துக்கு டைரெக்டாக வந்து உங்கள் வீட்டோட உங்கள் சைட்டு, நீங்கள் வாங்கியிருக்க மனை வடக்கு இருக்கட்டும், கிழக்கு, வடக்கு கிழக்கே கூட ரோடு இருக்கட்டும், அந்த ரோடு எந்த வாட்டத்தில் போகுதுங்கிறது தான் இருப்பியலோட ஒரு சூட்சமம். அது போல் தவறாக இருந்தாலுமே கூட கரெக்ஷன் பண்ணக்கூடிய நிறைய சீக்ரெட்டு இதில் இருக்குது. அது போலவே உங்கள் நீங்கள் வந்து இந்த மின்கம்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி கரெக்ஷன் பண்ணி வீட்டை கட்டணும் அப்படிங்கிறத நம்ம வந்து டைரக்ட் விசிட் வரும்போது உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, எந்த 16 பிரிவில் எந்த 22 டிகிரியில் அந்த மின்கம்பம் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் மனைக்குள்ளே கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் பண்ணி வீடு கட்டும் பொழுது அந்த எந்த இடத்துல தவறான பாதிப்பு இருந்தாலுமே அதிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க முடியும். இதெல்லாம் டைரக்ட் விசிட் வரணுங்கம்மா நிச்சயமாக. அதுக்கு வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. இதுக்கு வந்து நீங்கள் எந்த பரிகாரம் பண்ணினாலுமே, நீங்கள் எங்கே போனாலுமே, நீங்கள் வசிக்கக்கூடிய, நீங்கள் தூங்கக்கூடிய, நீங்கள் இருக்கக்கூடிய உங்களோட இருப்பிடம் செயல்படும். இதுதான் இருப்பியலோட சீக்ரெட்டு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
அழைப்பிற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம், என் பேர் முருகானந்தம்.
ஓகே சார், எங்கேருந்து பேசுறீங்க?
நான் பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறேங்க.
உங்களுடைய கேள்வியை அம்மாட்ட கேட்கலாம்.
வணக்கம் சார், நற்பவி, சொல்லுங்க.
வணக்கங்கம்மா. நான் என் பேர் முருகானந்தம்.
வணக்கங்க சார். ம், சொல்லுங்க.
நாங்கள் வந்து கவர்மெண்ட்டு கொடுத்த நிலத்துல தான் வீடு கட்டிருக்கோம், ஓட்டு வீடு தான்.
சரி.
அது வந்து இப்போ வந்து வாட்டர் டேங்க் வந்து நாங்கள் ஜலமூல சைடு வந்து ஒரு இது வாசலுக்கு ஒரு அடி மேலே தூக்கி கட்டியிருக்கோம்.
ம்
ஆனால் வீட்டுக்கு வந்து ஒரு அடி 2 அடி கீழே தான் இருக்குது.
ம்
லெட்டின் வந்து பின்னாடி வந்து தனியாக
சார் உங்களோட இது சார், இது வந்து ரொம்ப குறைந்த நேரம் உள்ள ப்ரோக்ராம். கேள்வியை ஷார்ட்டாக கேளுங்க.
அது வந்து சில பிரச்சனை இருக்குதுன்னு சொல்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் என்ன கேட்கலான்ட்டு அப்பாயின்மெண்ட்.
நிச்சயமாக வந்து சுற்றுப்புற வாஸ்துலாம் இது போல் எந்த நீங்களே கட்டியிருந்தாலும் சரி, அல்லது ஒரு ரோட்டில் வந்து ஒரு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு தண்ணி தொட்டி கட்டினாலோ, ஒரு கரண்ட்டு கம்பம் போட்டாலோ, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டாலோ, எது பண்ணினாலும் அந்த இடத்துல அதற்குண்டான பாதிப்பை கொடுத்தே தீரும்.
ஆ.
இதுக்கு வந்து விதிவிலக்கு யாரும் கிடையாது. இந்த வாஸ்து வந்து ஏழையா பணக்காரரா இருக்கிறவங்களா இல்லாதவங்களாலாம் பார்க்கறதில்ல. இது தவறாம இருந்தால் தவறான பலன் தான். அதுக்கு வந்து பரிகாரங்கள் கிடையாது. அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் வந்து இருப்பியல் படி செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணும்பொழுது அந்த பாதிப்புலேருந்து நிச்சயமாக நீங்கள் வந்து வெளிவர முடியும். இதற்கு வந்து நீங்கள் இடத்த மாற்றிக்கணுங்கிற வாய்ப்பு கிடையாது. பூர்வீக இடம் சரியில்லை, இல்லை வந்து இந்த இடத்த மாற்றணும், வீடு தவறாக கட்டிட்டோம் அப்படிங்கிற எந்த எண்ணத்தில் யார் இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து சிறப்பான தீர்வு கொடுத்து சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் 369. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு நாளும் நான் எடுக்கக்கூடிய ரிசல்ட்டு நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் எடுத்துட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறேன். அதனால் இதெல்லாம் இதுக்கு வந்து தீர்வு அப்படின்னா டைரக்ட் விசிட் உங்கள் வீட்டுக்கு வரணும். வந்து உங்கள் வீட்டை MRI scan மாதிரி செக் பண்ணணும், ஆய்வு பண்ணி அந்த இடத்துல சிறந்த தீர்வு கொடுக்க முடியும். ஏன்னா வீட்டை சுற்றி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குங்கிறத சொல்கிறத விட உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, உங்கள் வீட்டோட அளவு என்ன அப்படிங்கிற கணிப்பின்படி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக சிறந்த தீர்வு கிடைக்கும். எப்போவுமே வாஸ்து ப்ரோக்ராமில் ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ், உங்களோட குலதெய்வம், உங்களோட இஷ்ட தெய்வம் நல்ல பலனை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு இருப்பியல் வாஸ்து நிபுணரை உங்கள் வீட்டுக்கு வர வச்சு உங்கள் வீட்டை சரி பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி மேடம். இது வரைக்கும் வந்து நம்ம உடம்புக்கு தான் MRI scan அப்படின்றது இல்லாமல் வந்து வீட்டுக்கு வந்து MRI ஸ்கேனுங்கிறது வாஸ்து அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்தீங்க மேடம். இது வரைக்கும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம் மேடம்.
நன்றி, நன்றிங்கம்மா. அதாவது இந்த ப்ரோக்ராமில் வந்து இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கணும், என்ன பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்தேன். இந்த அடுத்த ப்ரோக்ராமில், அதாவது புத்தாண்டின் முதல் ப்ரோக்ராமில் அடுத்த செவ்வாய் என்று இந்த வருடம் முழுவதும் நீங்கள் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களோட அன்றாட வாழ்வியல்ல நீங்கள் என்ன விஷயம் பண்ணணும், வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன, ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னென்ன பண்ணும் பொழுது இந்த நவ கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற சிறந்த விளக்கத்தை கொடுக்க போகிறேன். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எல்லா அதாவது பிரபஞ்சத்தின் அனுகிரகத்துடன் நீங்கள் அனைவரும் மிக சிறப்பான விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கை வாழ மனமார்ந்த வாழ்த்துக்கள். நற்பவி.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் 2024ஆம் ஆண்டு முதல் புரோகிராமாக விஸ்வரூப வெற்றியுடன் உங்களை சந்திக்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். இந்த வாரம் முழுவதும் இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா மாவட்டங்களுக்கும் வந்துட்டு இருக்கேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி. என்னோட நம்பர்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நானே டைரக்டா உங்க வீட்டுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.